இந்த வீடியோ எடுக்கும்போது காலையில் மணி ஒரு ஏழரை இருக்கும். வாத்துகளையும் நாட்டுக்கோழிகளையும் நம்ம ஒரே ஷெட்டில் தான் வச்சுருக்கோம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற முட்டைகள் எல்லாமே வந்து நாட்டு வாத்துகளுடைய முட்டைகள் தான். கிட்டத்தட்ட எட்டு முட்டைகள் போட்டிருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது மொத்தம் பன்னெண்டு வாத்துகள். அதில் பத்து ஃபீமேல், ரெண்டு மேல். பத்து ஃபீமேலுக்கே நமக்கு இன்னைக்கு எட்டு முட்டை கிடைச்சிருக்கு. என்னடா வாத்து முட்டை மட்டும் இருக்குது, நாட்டுக்கோழிங்க எதுவுமே முட்டை போடல அப்படிதான் நினைக்கிறீங்க. வாத்துகள் எப்பயுமே வந்து காலையில் ஒரு அஞ்சு மணிக்குள்ளவே முட்டை போட்டுரும், அதாவது பொழுது விடியறதுக்குள்ளவே. ஆனால் வந்து நாட்டுக்கோழிகள் அப்படி கிடையாது. நாட்டுக்கோழிகளுக்கு இங்கே தீவனம் வச்சு தண்ணி எல்லாம் குடிச்சதுக்கப்புறம் பத்து மணிக்கு அப்புறம் தான் ஒன்று ஒன்றா முட்டை போடும். அதே மாதிரி நாட்டுக்கோழிகள் நாள் முழுக்க கூட முட்டை போட்டுட்ருக்கும்.
ஆரம்பிக்கும்.
ஆனால் வாத்துகள் விடிய காலம் மட்டும்தான் போடும், அதுக்கப்புறம் முட்டை போடவே போடாது.
தீவன செலவும் இல்லாமல் பெருசாக மெயின்டெனன்ஸும் இல்லாமல் நீங்கள் பண்ணையில் ஏதாவது கமர்ஷியலாக வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இந்த நாட்டு வாத்துக்கள் ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும்.
நீங்கள் உண்மையாகவே இதுக்கு தீவனம்லாம் போடணும்னு கூட அவசியமே கிடையாது. இந்த மாதிரி தண்ணி இருக்கிற இடம் இருந்தாலே போதும், அது ஜாலியாக விளையாடிக்கிட்டு தண்ணியில் இருக்கிற சத்துக்களையே அது பிரித்து எடுத்துக்கும். வாத்துகள் ஓடுறது குளிக்கிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். நீங்கள் இந்த நாட்டு வாத்துகள் வளர்த்துருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.